Hello friends, welcome to Thathuva Pechu channel. ஒரு 10 பேர் தினமும் கிரிக்கெட் விளையாடிட்டே இருக்காங்க. அதை ஒரு சிறுவன் தினமும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கான். அவங்க சேர்த்துக்கிற மாதிரி இல்லை, இவனும் சேர்த்துக்கவும் சொல்லலை. ஒரு நாள் அந்த பசங்க இந்த சிறுவனையும் 11வது ஆளா சேர்த்துக்கிறாங்க. பின்னால் அவன் தான் நாட்டுக்காக வேர்ல்டு கப்பையே வாங்கி கொடுத்த சிறுவன். அதுவும் வெறும் 24 வயசுல. அந்த சிறுவன் பெயர் கபில் தேவ். கபில் தேவ் விளையாட வருவதற்கு முன்னாடி எல்லாம் 5 நாள் கிரிக்கெட் மேட்ச் தான் இருந்தது. இந்தியா இந்த மேட்ச்களை எல்லாம் பெருசா சாதிச்சது எல்லாம் கிடையாது. ஒரு 2 நல்ல பேட்ஸ்மேன் இருப்பாங்க, பட்டாவடி கவாஸ்கர் மாதிரி. ஃபீல்டிங்ல பிரம்மபுத்திர சோல்கர் இருப்பாரு. ஆனா வேர்ல்டு கிளாஸ் ஸ்பின்னர்ஸ் இந்தியன் டீம்ல இருப்பாங்க. மீடியம் பேஸ் பவுலர்ஸ் கூட பெருசா இருக்க மாட்டாங்க. கிரேட் கேரி சோபர்ஸ் ஒரு தடவை சொன்னாரு, EAS பிரசன்னாவை மட்டும் எனக்கு டீம்ல கொடுங்க, உலகத்தையே ஆட்டி படைப்பேன்னு சொன்னாரு. பிரசன்னா பெங்களூரை சேர்ந்தவர், ஆஃப் ஸ்பின்னர். எல்லா நாட்டு கிரிக்கெட் டீம்லையும் 4 மிக வேக பந்து வீச்சாளர், ஒரு ஸ்பின் பவுலர் தான் இருப்பாங்க. இந்தியன் டீம்ல 3 அல்லது 4 ஸ்பின் பவுலர், 1 அல்லது 2 மீடியம் பேஸ் பவுலர் இருப்பாங்க. Australia, England, New Zealand, Pakistan, West Indies, South Africa எல்லா டீம்லையும் பேஸ் பவுலர்ஸ் இருப்பாங்க. டென்னிஸ் லில்லிங்கிற பேரை கேட்டாலே பிச் அதிரும். இந்தியன் டீம்ல அந்த ஸ்பீட் பவுலர்ஸ் எல்லாம் கிடையாது. அதனால அந்த மாதிரி பவுலிங்கை விளையாண்டு நம்ம பேட்ஸ்மேனுக்கு எக்ஸ்போஷரும் இருக்காது. ஆனா தோத்தாலும் ஜெயிச்சாலும் இந்தியன் கிரிக்கெட் லவர்ஸ் கிரிக்கெட் மேட்ச்னா ஃபீவர் வந்துடும். இதை மாத்தி இந்தியாவை ஒரு வேர்ல்டு கிளாஸ் கிரிக்கெட் டீமா மாத்துனது ஹரிகேன் கபில் தேவ். கபில் தேவ் 6/1/1959 பிறந்தவர். உயரம் 6 அடி. 19 வயசுல இந்தியாவோட டெஸ்ட் மேட்ச் பிளேயரா செலக்ட் ஆகி விளையாட ஆரம்பிச்சாரு. 24 வயசுலயே அவர் இந்தியாவோட கேப்டன். அதுவும் 1983 விளையாட போற வேர்ல்டு கப் டீமுக்கே கேப்டன். டீம்ல இருக்கிறவங்க எல்லாம் அவருக்கு நல்ல சீனியர்ஸ். 1983 இங்கிலாந்துல 60 ஓவர் வேர்ல்டு கப் மேட்ச், அது 3வது வேர்ல்டு கப். இந்தியர்கள் எப்பவுமே இந்தியா மேலேயும் கிரிக்கெட் மேலேயும் பயங்கர கிரேஸ். வேர்ல்டு கப் ரொம்ப பெரிய பேச்சா இருக்கு. இந்தியா எடுத்ததுன்னா பயங்கரமான மைட்டி டீம் வெஸ்ட் இண்டீஸ் கூட மோதுது. அன்னைய டேட்ல West Indies Goliath, India David. West Indies டீம்ல பேட்டிங்ல லாய்ட், கிரீன்ஸ், விவியன் ரிச்சர்ட்ஸ் இருக்காங்க. பவுலிங்ல Marshall, Andy Robert, Joel Garner, Michael Holding. இந்த பெயர்களை கேட்டாலே எந்த டீமுக்கும் அச்சம் வரும். இந்தியா பேருக்கு தான் விளையாட முடியும். இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாம் தெளிவா இருக்காங்க. 9/6/1983 இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ் தான் முதல் மேட்ச். எல்லா பிளேயர்ஸும் அவங்க ஒய்ஃப்க்கும் சேர்த்து பிளேன் டிக்கெட் 10ஆம் தேதி அன்னைக்கு ஒவ்வொரு நாட்டுக்கு அவங்கவுங்க ஒய்ஃப் கூட போறதுக்கு ஏர் டிக்கெட் கையில ரெடியா வச்சிருக்காங்க. ஆனா ஒருத்தர் தெளிவா இருக்காரு, அவர் தான் கபில் தேவ். 8/6/1983 மேட்ச்க்கு முந்தைய ராத்திரி ஒரு மீட்டிங் போடுறாரு. எல்லாரும் இந்த சின்ன பையன் என்ன சொல்ல போறான்னு இருக்கிறாங்க. அவர் ரொம்ப சீரியஸா ஜெயிக்கணும், ஜெயிச்சிடுவோம், ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. பிளேயர்ஸ் மத்தியில மட்டுமில்ல, உலக அரங்கிலேயே அவர் ஒரு பஃபூன் மாதிரி தெரிஞ்சாரு. ஆனா ஹரிகேன் கபில் 9/6/1983 அன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ் மூஞ்சில கரிய பூசிட்டாரு. உலகமே அரண்டு போயிடுச்சு. வெஸ்ட் இண்டீஸே நம்ம இந்தியா ஜெயிச்சிடுச்சா, இந்தியால வேர்ல்டு கப்பே வாங்கிட்டோங்கிற மாதிரி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜிம்பாப்வே ஒரு நேம்லெஸ் டீம். ஆனா அவங்க கிட்ட இந்தியா தோக்குற மாதிரி ஒரு நிலைமை. தோத்தா இந்தியன் டீம் வேர்ல்டு கப் விட்டே வெளியே போயிடணும். ஆனா வந்தாரு ஹரிகேன். பவுலிங்ல மட்டும் கபில் ஹரிகேன் கிடையாது. அன்னைக்கு 175 not out. Zimbabwe இந்தியா ஜெயிச்சிருச்சு. Kapil Dev all time best allrounder. 25/6/1983 Lord's கிரவுண்ட்ல அதே வெஸ்ட் இண்டீஸ் கூட மறுபடியும் ஃபைனல்ஸ் மேட்ச் நடக்க போகுது. வெஸ்ட் இண்டீஸால நடக்கிறதெல்லாம் அவங்களால ஏற்றுக்க முடியல. அவங்க ரொம்ப கொதிப்புல இருக்கிறாங்க. அவங்க தோல்வியை நினைச்சு கூட பார்க்க முடியாது. அங்கேயும் கபில் ஜெயிச்சாரு, வேர்ல்டு கப்பை தூக்கிட்டாரு. அதுக்கும் அப்புறம் தான் இந்தியா சூப்பர் டீமா மாறி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து எந்த டீமுக்கும் டஃப் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. 2023 8வது வேர்ல்டு கப் இந்தியா ஒரு மேட்ச் கூட தோக்கல. ஃபைனல்ஸ்ல மட்டும் துரதிர்ஷ்டம். சாதிக்கவே முடியாத சாதிச்சவர் கபில். ஜெயிக்கணும்னா என்ன வேணும்னாலும் கடுமையா உழைப்பு கொடுக்கணும். ஜெயிக்கிறோங்கிற ஒரே நம்பிக்கை முழு நம்பிக்கை. தோல்விங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. நெப்போலியன் சொல்வாரு, தோல்வின்னு நினைச்சாலே அந்த நிமிஷமே தோத்துட்டோம்னு. 1983 வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி ரேங்கிங்ல பாதாளத்துல இருந்த இந்தியன் டீம் வெற்றிக்கு அப்புறம் எவரெஸ்டுக்கு மேல போயிடுச்சு. நம்ம ஸ்டார் பேட்ஸ்மேன் கவாஸ்கர் 6 மேட்ச்லயும் சேர்த்து வெறும் 53 ரன் தான் எடுத்திருந்தாரு. யார் ஸ்கோர் பண்ணினாலும் பண்ணாட்டியும் வெற்றியை தவிர கபில் கண்களுக்கு எதுவுமே தெரியல. ஃபைனல் மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் இந்தியாவை 183 ரன்னுக்கு சுருட்டிட்டாங்க. நம்பிக்கை நட்சத்திரம் கவாஸ்கர் 2 ரன்லயே அவுட் ஆயிட்டாரு. வாய்ப்பே இல்லை. ஆனா கபில் தேவோட ஸ்ட்ராட்டஜி, எல்லா பிளேயர்ஸோட ஒத்துழைப்பு, கடுமையான பவுலிங், ஃபீல்டிங் வெஸ்ட் இண்டீஸை 140 ரன்ல ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு thrilling game. Kapil Dev world cup பெறுகிற போட்டோ அல்லது அவர் பேட்டோட நிற்கிற போட்டோ ஒவ்வொரு வீட்லையும் இருந்துச்சுன்னா எல்லா இளைஞர்களும் அவங்க ஃபீல்டில் ஜொலிப்பாங்க. கபிலோட வாழ்க்கை யாருக்குமே, குறிப்பா இளைஞர்களுக்கு வெற்றிகளை, சாதனைகளை தேடித்தரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் சர்க்கிள்ஸில் share பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம்னாங்க. சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.